Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஜவ்வரிசியை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சிருக்கேன். தண்ணி எல்லாம் நமக்கு வந்து எடுத்துட்டு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு வடிகரண்டியில் தண்ணி இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் அப்படியே விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வடி வடிகரண்டியில் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன். இப்போ நான் இதை எடுத்துட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி இருக்குன்னு தெரியும். அதனால நான் இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நான் அப்படியே வச்சிடுறேன். பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இருக்கிற தண்ணி எல்லாமே நமக்கு வந்து வடிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜவ்வரிசி வந்து ஒரு பத்து நிமிஷமாக நல்லா ரெஸ்ட் கொடுத்துட்டேன். தண்ணி எல்லாம் வடிய வச்சாச்சு. இப்போ பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ தண்ணி நமக்கு வடிஞ்சிருக்கு பாருங்க. இப்போ இதை வந்து ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ஜவ்வரிசியில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிராக நான் வந்து சேர்த்துக்கிறேன். புளிப்பு சுவை இருக்கணும், அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த ஜவ்வரிசியை போட்டுட்டு நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட போகிறோம். நல்லா நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் நான் ஒரு லிட் போட்டு மூடி வச்சிட போறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நமக்கு அந்த புளிப்பெல்லாம் நமக்கு அந்த ஜவ்வரிசியில இறங்கணும், நல்லா சோக் பண்ணணும். அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருவோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ்ல ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு குக்கர்ல ஒரு நாலு விசில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நான் அப்புறம் தோல் உரிச்சிட்டு நான் இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நமக்கு பெரிய பெரிய துண்டு இல்லாமல் இந்த மாதிரி நமக்கு வந்து மசிச்சு நம்ம எடுத்துக்கணும். இதையும் நம்ம சேர்த்து போடும்போது நல்லா கிறிஸ்பாக நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நான் வந்து இதை மேஷர் வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் கேரட் துருவியில கூட நீங்கள் துருவி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஜவ்வரிசியை ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா நமக்கு வந்து தயிர் எல்லாம் நமக்கு வந்து ஜவ்வரிசி அப்படியே நமக்கு அப்சர்வ் பண்ணி இந்த அளவுக்கு கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்திருக்கு. இது கூட சில காய்கறியும் போட்டு பண்ணோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நான் வந்து மீடியம் சைஸ்ல ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய கேரட்டா ஒரு கேரட் எடுத்து தோல் சீவிட்டு அதையும் நான் நல்லா பொடிசா இந்த அளவுக்கு மெல்லிசா இருக்கிற மாதிரியா நம்ம வந்து துருவி எடுத்து வச்சுக்கணும். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதை பொடிசா கட் பண்ணியிருக்கேன். இஞ்சியும் கால் இன்ச் சைஸ்ல இஞ்சி எடுத்துட்டு அதையும் பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொத்தமல்லி வாசனைக்காக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன் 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 பை ஒன்னாக நம்ம வந்து சேர்த்துக்குவோம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற கேரட், அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை, கூடவே நம்ம மஸ் மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று போல பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நல்லா நம்ம வந்து ஜவ்வரிசி வந்து மசிஞ்சிடக்கூடாது, பால்ஸ் பால்ஸாக அந்த தெரியணும். தெரியிற மாதிரி நம்ம நல்லா உதுத்து விட்டு உதுத்து விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து பைண்டிங்காக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை போட்டுட்டு நம்ம பண்ணோம்னா நமக்கு உருட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நல்லா கிறிஸ்பாகவும் வரும். அதனால இதையும் போட்டுட்டு நல்லா உதுத்து விட்டு நல்லா நம்ம எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி நல்லா நம்ம ஒன்று போல் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா காரத்துக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர். இது வந்து ரொம்ப காரம் தெரியாது, லைட்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று தான் சேர்த்துருக்கோங்கிறதுனால ஓரளவு காரம் வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குது, அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. லாஸ்ட்டாக நான் வந்து எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சம் கூடுதலாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருங்காயமும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் வந்து சின்ன சின்ன பால்ஸாக நான் வந்து எடுத்து போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் வந்து பால்ஸாக நான் எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே நான் வந்து இந்த அளவுக்கு பால்ஸாக நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப பெரிய பால்ஸாகவும் நம்ம வந்து போட வேண்டாம். ஏன்னா நமக்கு வந்து வெளியில வந்து கிறிஸ்பாக இருக்கும், உள்ள வேகாத மாதிரியா இருக்கும். அதனால இந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பால்ஸாக நம்ம ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே பால்ஸாக நான் வந்து ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி உருட்டி எடுத்து ரெடியாக வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் வச்சிருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு பால்ஸாக சேர்த்துக்கலாம்.
நான் கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொன்றா நான் வந்து ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம ரெண்டு தடவையாக பண்ணி நம்ம எடுத்துடலாம். ரொம்ப லேட், ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இதை செஞ்சே முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் நான் வந்து இதை போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு நல்ல ஒரு பக்கம் செவந்து வந்துடுச்சு. நான் அப்படியே மெதுவாக நான் திருப்பி போட்டுடுறேன். உதிராத அளவுக்கு நம்ம வந்து சாஃப்டாக அப்படியே நான் வந்து திருப்பிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல நமக்கு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு. நான் அப்படியே மெதுவாக நான் வந்து இதை திருப்பி போட்டுக்கிறேன். அப்படியே நான் வந்து மெதுவாக நான் திருப்பி போட்டிருக்கேன். மறுபக்கமும் நல்லா செவந்து வரணும். ஏன்னா நம்ம அதை வந்து கொஞ்சம் ஹார்டாக நம்ம பண்ணினோம் அப்படின்னா நமக்கு உதிர உதிர ஆரம்பிச்சிடும். அதனால நல்லா வெந்ததுக்கு அப்புறம் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து திருப்பி போடணும். நான் வந்து திருப்பி போட்டிருக்கேன். மறுபக்கமும் நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நமக்கு நல்ல இந்த அளவுக்கு முருகலாக வந்துடுச்சு. அந்த வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு, பார்க்கும்போதே தெரியும். இந்த அளவுக்கு கிறிஸ்பாக இருந்தால் தான் நமக்கு வந்து உள்ளேயும் நல்லா வெந்து வரும். இப்போ நான் இதை வந்து அப்படியே எடுத்துடுறேன். அப்படியே நான் வந்து எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா வடிய வச்சுட்டு நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம வந்து நல்ல முருகலாக எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு. அடுத்ததும் நம்ம போட்டுடலாம். இப்போ நான் வந்து கடாயில் அடுத்ததும் சேர்த்துடுறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து புளிப்புக்கு தயிர் மட்டும் சேர்த்துருக்கேன். இன்னும் நல்ல புளிப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து லெமன் கூட நீங்கள் புளிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருந்தால் தான் இந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை வந்து அப்படியே எடுத்துடுறேன். நம்மளுடைய டேஸ்டியான ஜவ்வரிசி பால் ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். உருளைக்கிழங்குனா நம்ம போட்டிருக்கனால உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் கிறிஸ்பாகவும் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து பெருசாக எதுவுமே தேவையில்லை. நம்மளுடைய ஸ்வீட் சாஸ் ஒன்று இருந்தால் போதும், சாப்பிட்டுட்டே இருப்போம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸில் இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.